அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு நாள் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கபர்களுக்கிடையில், இரண்டு மண்ணறைவாசிகள் அடங்க பெற்றிருக்கிற மண்ணறைகளுக்கிடையிலே நடந்து செல்லுகின்ற போது இரண்டு மண்ணறைவாசிகளை சுட்டி காட்டி, இன்னஹுமா யுஅத்திபான், இந்த இரண்டு மண்ணறைவாசிகளும் கபர்வாசிகளும் வேதனை செய்யப்படுகிறார்கள் என்று தன் தோழர்களை பார்த்து சொல்லி, அவர்கள் எதற்காக வேதனை செய்யப்படுகிறார்கள் என்ற காரணத்தையும் தன் தோழர்களுக்கு விளக்கப்படுத்தினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு மண்ணறை வாசியை சுட்டி காட்டி சொன்னார்கள், இன்னஹு லா யஸ்ததிரு மின் பௌலிஹி, இவனுடைய மண்ணறையில ஏன் வேதனை கொடுக்கப்படுகிறது தெரியுமா? இவன் சிறுநீர் கழித்து விட்டு முறையாக சுத்தம் செய்யவில்லை, அதன் காரணமாக அவனுக்கு மண்ணறையிலே அதிகமான கடுமையான வேதனை கொடுக்கப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மண்ணறை வாசிக்கு கொடுக்கப்படுகின்ற வேதனைக்கான அதாபுக்கான காரணத்தை இந்த சமூகத்தினருக்கு தெளிவுபடுத்தினார்கள். இரண்டாவது கபராளியை சுட்டி காட்டினார்கள். அந்த மண்ணறை வாசிக்கு ஏன் வேதனை கொடுக்கப்படுகிறது தெரியுமா? இன்னஹு ஜாஅ மின் நமீமா, இந்த மனிதன் அதிகமாக கோள் சொல்லி திரியக்கூடியவனாக இருந்தான். ஒருவனுடைய குறைகளை இன்னொருடத்திலே சொல்லி அவனை மானபங்கப்படுத்தி அவனுடைய மானத்தை கேவலப்படுத்தக்கூடியவனாக இருந்தான். இதன் காரணமாக கோள் சொல்லி திரிகின்ற இழி செயலை தன் வாழ்க்கையில் எடுத்துக் கொண்டிருந்தான். ஒவ்வொரு வருடத்திலும் ஒவ்வொருவருடைய குறையை பற்றி சொல்லுவதும் அவர்களுக்கு மத்தியில் பகிரங்கப்படுத்துவதுமே அவனுடைய தொழிலாக வேலையாக இருந்தது. இதன் காரணமாக இவனுடைய கபரிலே வேதனை கொடுக்கப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கும் மேற்படி நபிமொழி சஹீஹுல் புகாரி வ முஸ்லிம் ஆகிய கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சிறுநீர் கழித்து சுத்தம் செய்கின்ற விடயங்களில் அதிகமான ஆண்களும் பெண்களும் அலட்சியவாதிகளாகவே இருக்கிறார்கள். அதில் கவனம் செலுத்தாத பொடுபோக்குவாதிகளாக இருக்கிறார்கள். அது சுத்தத்தின் ஒரு பகுதியாக மாத்திரமல்ல, நரக வேதனையை பெற்றுத் தருகின்ற பாரியதோர் பாவமான செயலாகவும் அது இருக்கிறது என்பதை நம்மில் பல பேர் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சிறுநீர் கழித்து விட்டால் அதனை முறையாக சுத்தம் செய்வதை மார்க்கம் எங்களுக்கு வலியுறுத்தி இருக்கிறது. அதே நேரத்தில் மற்றவர்களுடைய குறைகளை அலசி ஆராய்வது, ஒருவனுடைய குறை நம்முடைய காதுக்கு கேட்டால், நம்முடைய கண்களுக்கு தெரிய வந்தால் அதை பார்த்தும் கேட்டும் இருக்கின்றோம். ஆனால் அதை மறைப்பதே ஒரு இறை விசுவாசியான முஃமினுடைய பண்பாகும், சிறந்த நற்குணமாகும்.
ஆக மற்றவர்களுடைய குறைகளை பார்த்தாலும் எங்களுடைய காதுகளால் கேட்டாலும் மன்னித்து அவற்றை நாம் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளாமல் எங்கள் மனதோடு நாம் அதை வைத்துக் கொள்ளுகின்ற போது இந்த தண்டனையிலிருந்து நாம் எம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம். கோல் சொல்லுகின்ற இழி செயலிலிருந்து, அந்த அசிங்கமான பாவத்திலிருந்து நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்வோமாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.